தற்போது பார்க்கலாம். அண்மை செய்தி, திருப்பத்தூர் அருகே தனியார் பள்ளிக்குள் சிறுத்தை நுழைந்ததால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. இது பற்றிய கூடுதல் தகவல்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் லக்ஷ்மணன் இணைப்பில் உள்ளார். லக்ஷ்மணன் வணக்கம். திருப்பத்தூர் அருகே தனியார் பள்ளியில் சிறுத்தை நுழைந்துள்ளது, இது பற்றிய விவரங்கள் என்ன பதிவு பண்ணுங்க.
வணக்கம் பிரியா. திருப்பத்தூர் மாவட்டத்தில் உள்ள நகராட்சிக்கு உட்பட்ட சாமி நகர் பகுதியில் வீட்டில் நடமாடி கொண்டிருந்த சிறுத்தை அருகே உள்ள இந்த மேரி இம்மாக்குலேட் அரசு என்ற தனியார் பள்ளியில் தற்போது புகுந்ததால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டிருக்கிறது. குறிப்பாக பார்த்தோம் என்றால் திருப்பத்தூர் மாவட்டம் திருப்பத்தூர் நகராட்சிக்கு உட்பட்ட சாமி நகர் பகுதியில் உள்ள ஒரு தனியார் வீடுகளில் சுற்றித்திருந்த சிறுத்தையானது பார்த்த பொதுமக்கள் தொடர்ந்து தீயணைப்பு துறையினருக்கு தகவல் தெரிவித்துள்ளனர். அதன் தொடர்ச்சியாக தீயணைப்பு துறையினர் தொடர்ந்து இந்த சோதனையில் ஈடுபட்டு வந்த நிலையில் அவர்களை கண்ட அந்த சிறுத்தையானது திடீரென்று அருகில் இருந்த அந்த பள்ளி தனியார் பள்ளிக்குள் சென்றுள்ளது. இந்த பள்ளியானது தொடர்ந்து இந்த பள்ளி வேலை என்பதால் தொடர்ந்து இந்த பள்ளி மாணவர்களும் தொடர்ந்து கல்வி கேட்கின்ற வகையில் இந்த புலிய சிறுத்தையானது உள்ளே நுழைந்தால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டிருக்கிறது. குறிப்பாக பார்த்தோம் என்றால் இந்த வனத்துறையினர் முழுவதுமே இந்த பள்ளிக்குள் சென்றதால் அதிர்ச்சி அடைந்த இந்த சிறுத்தையானது அருகில் இருந்த காவலாளி, அதாவது இந்த வாட்ச்மேன் சொல்லிட்டு காவலாளி ஒருவரை தாக்கி தற்போது ஒரு கார் ஷெட்டில் பகுதியில் ஒரு தற்போது தஞ்சம் புகுந்துள்ளது. அதன் தொடர்ச்சியாக பார்த்தோம் என்றால் இந்த சிறுத்தையை தேடிய தீயணைப்பு துறையினர் முழுவதும் தீவிர சோதனையில் ஈடுபட்டு வரும் நிலையில் அவரை அந்த காவலாளியை தாக்கியதில் அவருக்கு தலையில் மிகவும் பலத்த காயமானது ஏற்பட்டு தொடர்ந்து அவர் அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். அதன் தொடர்ச்சியாக பார்த்தோம் என்றால் இந்த பள்ளி வேலை என்பதால் பள்ளி அதிகமான பள்ளி மாணவர்கள் இருந்து வரும் நிலையில் அவர்கள் பாதுகாப்பான முறையில் வீடுக்கு அனுப்பி வைத்துள்ளனர். தொடர்ச்சியாக இந்த புலியானது எங்கே பதுங்கி இருக்கு என்று தொடர்ந்து ஆய்வு மேற்கொண்டதில் அருகில் இருந்த, அதாவது இந்த தனியார் பள்ளிக்கு அருகில் உள்ள ஒரு கார் ஷெட் பகுதியில் தான் இந்த சிறுத்தையானது தஞ்சம் புகுந்துள்ளதாக ஒரு தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அந்த கார் அருகில் இருந்த காருக்குள் கூட 4 நபர்கள் தற்போது அது உள்ளே இருக்கிறார்கள் என்னும் ஒரு தகவலானது கிடைக்கப்பட்டிருக்கிறது. மேலும் அது அருகே உள்ள YMCA தோனியே சாவி உள்ளிட்ட பள்ளிகள் உள்ளதால் அந்த கார் ஷெட்டின் கீயானது மற்றவரிடம் உள்ளதாலும் அந்த கார் ஷெட்டை சரியாக திறக்க முடியவில்லை என்பதும் ஒரு தகவல் கிடைக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து பார்த்தோம் என்றால் அந்த சாவி கிடைக்காத அந்த கார் ஷெட்டுக்குள் இந்த சிறுத்தையானது மாட்டிக்கொண்டுள்ளதால் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. குறிப்பாக அந்த கார் ஷெட்டுக்குள் ஒரு காரில் மட்டுமே 4 நபர்கள் உள்ளதாகவும் அவர்கள் எந்த பதற்றம் அடைய வேண்டாம் எனவும் தொடர்ந்து இந்த தீயணைப்பு துறையினால் அவர்களுக்கு தகவலானது கொடுக்கப்பட்டு வருகிறது. குறிப்பாக ஒரு நபரானது இந்த சிறுத்தை கடியால் பாதிக்கப்பட்டுள்ளார். தொடர்ந்து அவருக்கு சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டு வரும் நிலையில் தொடர்ந்து அந்த பகுதியில் மட்டுமே இந்த சிறுத்தையானது அந்த அரசு தனியார் பள்ளிக்குள் புகுந்தால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டிருக்கிறது. அதன் தொடர்ச்சியாக தொடர்ந்து 20க்கும் மேற்பட்ட தீயணைப்பு துறையினர் தற்போது அந்த பகுதிக்கு சென்று சிறுத்தையை பிடிக்கும் பணியில் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் இந்த சிறுத்தை பிடிக்கும் பணியானது இந்த மயக்கூசி செலுத்தி பிடிப்பதாகவும் இல்லை இந்த வலைகளை வீசி பிடிப்பதாக என தொடர்ந்து ஒரு ஆலோசனையானது தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. குறிப்பாக இந்த சிறுத்தையானது இந்த தனியார் பள்ளிக்குள் புகுந்தால் அந்த பகுதியிலே பெரும் பரபரப்பு ஏற்படுத்தி இருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. பிரியா.
திருப்பத்தூர் அருகே தனியார் பள்ளிக்குள் சிறுத்தை நுழைந்ததால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. இது பற்றிய கூடுதல் தகவல்களுக்கு நன்றி லக்ஷ்மணன். திருப்பத்தூர் அருகே தனியார் பள்ளிக்குள் சிறுத்தை நுழைந்ததால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. பள்ளியில் நுழைந்த சிறுத்தையை பிடிக்கும் பணியில் வனத்துறையினர் தீவிரம் காட்டி வருகின்றனர். பள்ளியினுள் சிறுத்தை நுழைந்த சம்பவம் காரணமாக பதற்றமான சூழ்நிலை அங்கு நிலவி வருகிறது. பள்ளி வளாகத்தில் இருந்து வெளியேறிய சிறுத்தை அருகில் உள்ள மெக்கானிக் கடையினுள் புகுந்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. திருப்பத்தூர் அருகே தனியார் பள்ளிக்குள் சிறுத்தை நுழைந்ததால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. இது பற்றிய கூடுதல் தகவல்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் செந்தில் முருகன் இணைப்பில் உள்ளார். செந்தில் முருகன், வணக்கம். இது குறித்த கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
அதாவது நிச்சயமாக பிரியா, பார்த்தோம்னா திருப்பத்தூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகில் உள்ள இம்மாக்குலேட் என்ற தனியார் பள்ளியில் அதாவது தற்போது ஒரு மணி நேரத்துக்கு முன்பாக பார்த்தோம்னா அதாவது சிறுத்தை ஒன்று உள்ளே வந்து நுழைந்துள்ளது. பார்த்தோம்னா அங்கிருந்து வந்து முதியவரை வந்து தாக்கியதாக கூறப்படுகிறது. அவர் வந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். பள்ளிகளில் அதாவது வந்து மாணவர்களை உள்ளே வைத்து பூட்டி வைத்து பார்த்தோம்னா சம்பவ இடத்தில் மாவட்ட ஆட்சியர், காவல்துறை கண்காணிப்பாளர் மற்றும் வந்து வனத்துறையினர் பார்த்தோம்னா தேடும் பணி ஈடுபட்டு வருகின்றனர் பிரியா தற்போது.
கூடுதல் தகவல்களுக்கு நன்றி செந்தில் முருகன்.